ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இது ரெண்டு கூடையும் ஒரு ஆர்டர் கூடைங்க. இது வந்து சிவன் கண் கூடை, நல்ல பிக் சைஸ் பெரிய கூடை. ஹேண்டிலெல்லாம் வந்து இந்த மாதிரி மணி வச்சு பின்னியிருக்கிறேன். ஏற்கனவே நம்ம போட்டிருந்ததை பார்த்துட்டு தான் நமக்கு இந்த கூடை ஆர்டருங்க. இது நல்ல ஒரு க அழகு கலர்ஸுங்க, நம்ம சன் பிராண்டில் இருக்கிற கலர்ஸு. இது பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், பேஸ்லேருந்தே சிவன் கண் தான் ஒரே கலரில் போட்டு போட்டோம். சிங்கிளாக போட்டால் நல்லா இருக்குதுங்க. ரொம்ப அழகான பெரிய சைஸாக வருது பாருங்கள் கூடைங்க. நல்லா பெரிய சைஸாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும். இதனுடைய அளவுகள்லாம் பார்க்கலாம். இது வந்து ஒவ்வொரு ஒயரும் ஏழே முக்கால் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. நீளம் வந்து முப்பது வச்சுருக்குறேங்க. நீளத்தில் முப்பது இருக்கும். அகலம் வந்து பதினஞ்சு வருஷங்க. சைடில் வந்து ஒரு வருஷம் போட்டுட்டு நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிவிடுவோம். அப்போ தான் இந்த பேட்டர்ன் நமக்கு வருதுன்னு மேலேயும் சிவன் கண் வரணுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி போடுறோம். உயரத்தில் ஒரு இருபத்தி எட்டு லைன் வருங்க. அந்த அளவு நம்ம உயரம் எடுத்தோம்னா இது வந்து பிஸ்தா க்ரீனுங்க கலரு. ஃபுல்லாக எல்லாமே வந்து லேடர் நட் போட்டு தான் போடுவோம். பாருங்கள், கீழேருந்து வருது பாருங்கள், லேடர் நட் தான் அந்த பேஸ்கெட் எல்லாமே. நான் போடுற பேக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து லேடர் நட்டில் தான் போடுவோம். இதுக்கு வந்து இந்த மணி போட்டு போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மணிக்கு வந்து ஒவ்வொரு ஒயரும் பன்னெண்டு அடி எடுத்துக்கணும். மூணு ஒயரில் எடுத்துப்பேன். மணி வந்து ஒரு சைடு வந்து நூற்றி பத்து மணி ஆகுங்க. ஒரு கைப்பிடிக்கு நூற்றி பத்து மணி ஆகும். ரெண்டு கைப்பிடிக்கும் ஆகும். ஒரு இரநூறு மாதிரி ஆகும் மணி. இது வந்து இந்த பிஸ்தா க்ரீனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இந்த மணி கொடுத்துருக்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஃப்ளவர் வச்சு, சின்ன ஃப்ளவர் வச்சு அது டெக்கரேட் பண்ணிவிடுவேன். சென்டரில் ஒரு பூ வச்சுருவோம். இதனுடைய நாலு பக்கமும் இருக்கும் பாருங்க. கைப்பிடியில் அந்த ஃப்ளவர் டெக்கரேட் பண்ணியிருப்பேன். ரொம்ப அழகான கலர் இது, பிஸ்தா க்ரீன். இது இது வந்து லைட்டு ப்ளூங்க, ஸ்கை ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலரு. இதெல்லாம் வந்து சன் பிராண்டில் கிடைக்குங்க.
இந்த ஒயர்ஸ் எல்லாம் பார்த்தா ஷைனிங்காக இருக்கும், போடுறதுக்கு நல்லா இருக்குங்க. மெயினாக இந்த வெளியிலலாம் திக்காக இருக்கிற ஒயர்லலாம் வாங்கி போட்டவங்களுக்கு புதுசாக பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். போட்டு பார்த்தா தான் எல்லாமே தெரியுங்க. இதுவும் அதே அளவு தாங்க ஒயரு. நீளம் வந்து முப்பது, அகலம் பதினஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு வரிசை போட்டுட்டு நம்ம அப்படியே சைடில் போட்டுட்டு அதுக்கப்புறமா இன்செர்ட் பண்ணி உள்ளெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் மேலே வந்து லேடர் நட் போட்டு நம்ம மேலே வறுத்து ஒயரை வந்து ஃபினிஷ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா இந்த ஹேண்டிலுக்கும் அதே மாதிரி தாங்க, பன்னெண்டு அடி மூணு ஒயர், ஒவ்வொரு பக்கமும் மணி வந்து நூற்றி பத்து மணி ஆகுங்க. பன்னெண்டு அடி எடுத்திங்கன்னா அந்த ஹேண்டிலுக்கு சரியாக போயிடுங்க. நமக்கு தேவையான அளவு ஹேண்டில் வந்துடும். முன்ன வந்து சின்ன கூடைக்கு வந்து நம்ம ஷார்ட்டாக போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு கேட்டவங்க தான். பிஸ்தா க்ரீன், அந்த பீச் கலர், அந்த மாதிரி கலர்ஸ்லலாம் பேஸ்கெட் கேட்டதுனால அதை போட்டுட்டேன் அன்றைக்கி ரெண்டு, இன்றைக்கி ரெண்டு பேக்குங்க. இந்த பூ அதே மாதிரி நமக்கு இது மேட்ச் ஆகிற மாதிரி பூ வச்சுருக்கிறேன். ஒரு டார்க் கலர் ஒரு லைட் கலர் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன். சென்டரில் ஒரு பூ போட்டு போட்டுக்கலாம். இந்த ஹேண்டிலெல்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் மெல்லமாக போட்டோம்னா கரெக்டாக வருங்க. எல்லாமே ரிஸ்க் எடுத்து தான் நம்ம அளவு எடுத்து செய்கிறோம். அதை வந்து பயன்படுத்திக்க மாட்டேன்றீங்க. பார்த்துட்டு நம்ம சொல்கிறோன்னா அது அளவுக்கு வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நாங்கள் போடுற அளவே தான் சொல்கிறேன் நான், அதிகமாகவோ குறைச்சோ சொல்கிறதில்ல. சரிங்களா? நல்ல ஸ்பேஸ் இருக்கும் பாருங்கள், கூடைங்கெல்லாம் நல்ல பெரிய கூடையாக வரும். நம்ம மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு இந்த கூடை அழகாக இருக்கும், நமக்கு சரியாக போயிடுங்க. இது வந்து ரெண்டு கூடையும் ஒரு ஆர்டர் கூடை. இதில் வந்து ஒயிட்டும் ரெட்டும் வச்சுருப்பேன் ஃப்ளவரு பாருங்கள், நல்லாயிருக்கும். அது ஒரு மாதிரி தெரியட்டுன்றதுக்காக உள்ளார ரெட்டும் மேலே வந்து ஒயிட்டும் வச்சுருக்கிறேன். இந்த மணி ரொம்ப அழகு கலருங்க பாருங்கள். இந்த மணி நெல்லிக்காய் மணி, ரொம்ப அழகான கலர். இதில் வந்து இந்த க்ரீன்லேயே ஒரு நாலஞ்சு க்ரீன் வருங்க. அதில் இது பேரட் க்ரீன் எல்லாம் இது கிடையாதுங்க. அதை விட ஒரு ம நல்ல அழகு கலர் இது. அதில் இதை ஒரு கொஞ்சம் இருந்தது மணி, அந்த மணி மட்டும் அது ஒரு நாள் ஸ்பெஷலாக வாங்கியிருந்தேன், அது மட்டும் இருந்தது. இந்த கூடைக்கு நம்ம போட்டுட்டோம். இந்த கூடைக்கு இது மேட்ச் ஆகிடுச்சிங்க. ரெண்டு கூடையும் பாருங்கள், ஒரே அளவில் இருக்கும், அழகான கூடைங்க ரெண்டு கூடையும். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பாருங்கள், எ எத்தனை பேருக்கு இந்த கூடைங்க ரெண்டும் பிடிச்சிருக்குதுன்றதை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒயர்ஸ் எல்லாம் வந்து இருக்குது நம்மக்கிட்ட. அதனுடைய ரேட்டுங்க, ஒரு ஒயருடைய ரேட்டெல்லாம் என் நான் விற்கிற ஒயர்ஸ்க்கு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க ஒரு லேடி.
நம்ம கூட மளிகை கடைக்கு போகிறோம். அந்த மளிகை கடையில் வந்து ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடைக்கு வித்தியாசம் இருக்கும். நம்ம எங்கே குறைவாக இருக்குதோ அங்கே வாங்குவோம். அந்த மாதிரி என்னுடைய ஒயருக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கமெண்ட்டெல்லாம் இன்னொரு டைம் அந்த மாதிரி வரக்கூடாது. வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த இதுவே எடுப்பேன் நான். கமெண்ட் வந்து ஒரு நல்லதுக்காக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இது கூட பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.